திரு Gangai Amaran அவர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் உங்களோட பேட்டி ஒன்று பார்த்தேன். அதாவது 2 நாளுக்கு முன்னாடி வைரமுத்து வந்து பேசுனதை வச்சு அதை வச்சு நீங்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்க. வைரமுத்து முதல்ல என்ன பேசினாரு? அதாவது இசை பெரிதா பாடல் வரிகள் பெரிதான்ற ஒரு சர்ச்சை ஒன்று பிரச்சனை எழுதிருக்கு. இதில் வந்து இசையும் வேண்டும் பாடலும் வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறது வந்து கண்ணதாசனோட வரிகள் இல்லாமல், கண்ணதாசன் வரிகள் வந்து இசை இல்லாமலே அவரோட பாடலை பாட முடியும். அதேமாதிரி வந்து மருதகாசி, உடுமலை கவி நாராயணன், உடுமலை நாராயண கவி, இது போன்றவர்கள் வந்து பட்டுக்கோட்டை அவர்கள், இது போன்றவர்கள் வந்து தரமான வரிகளால் இன்றும் புகழோடு நிலைத்து நிற்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது அவரோட கருத்து. அந்த கருத்துல வந்து சரியா தவறான விவாதிக்கும் போது அதுல எந்த தவறுமே கிடையாது. ஒரு பாடலை வந்து சும்மா ஆண்டு ஹம்மிங் பண்ணிட்டு போனீங்கன்னா யாராவது கேட்க முடியுமா என்ன? நீங்க எதுக்கு வரிஞ்சுக்கிட்டு வந்துறீங்க? நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ilayaraaja வை நீங்க பேசாத பேச்சா, உங்க அண்ணன் ilayaraaja அவர்களை நீங்கள் பேசாத பேச்சா? ஏன் இப்படி இந்த காப்புரிமை விஷயமா நீங்க வந்து பொது மீடியாவில் வந்து ஒரு அண்ணன் என்றும் பாராமல் உங்களை வந்து ஒரு வளர்த்து விட்டவர் உயர்த்தி விட்டவர் என்றும் பார்க்காம வந்து கராட்டக்காரனில் வந்து ilayaraaja அவர்கள் மியூசிக் இல்லாமல் உங்களால் அந்த படத்தை ஓட்டியிருக்க முடியுமா? அதை கூட பார்க்காம அப்படி கழுவி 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 ஊத்துனீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீடியா. நடுவில் என்னாச்சுன்னு தெரியல, உங்களை ஏதாவது வெயிட்டாக ilayaraaja கவனிச்சாரான்னு தெரியல. அதுக்கப்புறம் இப்போ ilayaraaja கூஜா தூக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் தூக்காத கூஜாவையா வைரமுத்து வந்து எங்கேயா தூக்கிட்டு இருக்காரு? வைரமுத்து பேசுன மாறுபட்ட கருத்துக்கள், எனக்கு வைரமுத்து மேலே வந்து மாறுபட்ட கருத்துக்கள் நிறையவே உண்டு. ஆனால் அவர் இந்த விஷயத்த சொன்னது என்னன்னா, ஒரு பாடலுக்கு இசை எந்த அளவு முக்கியமோ அதே அளவு பாடல் வரிகளும் முக்கியம். பாடல் வரிகள் எந்த அளவு முக்கியமோ அதே அளவு இசையும் முக்கியம். இது ரெண்டும் சேரும் போதுதான் நல்ல பாடல் உருவாகுதுன்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன தவற கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க? சரி, வைரமுத்து வந்து நீங்களா கண்டுபிடிச்சிங்க, பாரதி ராஜா தானே கூட்டு வந்தாரு. அப்புறம் எதுக்கியா உங்களுக்கு அவர் நன்றி விசுவாசமா இருக்கணும்? புரியவே இல்லையே. அவர் பாரதி ராஜாவுக்கு தானே விசுவாசமா இருக்கணும். பாரதி ராஜா அவரை கூப்பிட்டு வந்து ilayaraaja வை அறிமுகப்படுத்துறாரு இல்லையா, இவர் பாடல் எழுதுவார் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க. சும்மாவா கொடுத்தீங்க? பொன் மாலை பொழுது அந்த மனுஷன் போட்ட வரி வந்து உங்களுக்கு எல்லாம் பிடிச்சி போய் எனக்கு பிடிச்சிச்சுன்னு சொல்றீங்க. நல்ல வரிகள், அந்த வரிகள் தானே அன்னைக்கு வைரமுத்துன்றது யாருக்குமே தெரியாது. அந்த வரிகள் தானே உங்களோட உங்களை இணைச்சது. ilayaraaja வந்து சிலாகிச்சார்ல, பா என்ன மாதிரி எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு சிலாகிச்சு தானே அந்த பாடலை ஏற்றுக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன அவருக்கு வந்து என்னமோ ஒன்றும் எழுத தெரியாத கூட்டு வந்து நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க? இல்ல இல்ல. சரி, நன்றி விசுவாசம் பத்தி பேசுறீங்க நீங்க. ஏன் நன்றி விசுவாசத்துக்கும் அவனோட சொந்த கருத்தை பேசுறதுக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு? ஏன் உங்க நன்றி விசுவாசம்னா உங்களுக்கு எதிராக ஒரு கருத்தை யாருமே சொல்லக்கூடாதா? நன்றி விசுவாசம் பத்தி பேசுறதுக்கு உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கு எந்த அருகதையுமே கிடையாது. பஞ்சு அருணாச்சலம் உங்களை வந்து பல எதிர்ப்புகள் நடுவே கொண்டு வந்து நீங்க வந்து கொண்டு வந்தாரு. என்ன அப்ப வந்து நீங்கள் என்ன பெரிய கம்யூனிஸ்ட் கச்சேரிகளில் வாசிச்சவங்க, மேடை கச்சேரியில் வாசிச்சவங்க தானே நீங்கள். உங்களை வந்து பஞ்சானச்சலம் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார் இல்லை? இப்போ என்ன அவருக்கு என்ன நீங்கள் செலவு வச்சுட்டீங்களா? நீங்கள் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் அவர் கொண்டு போய் கொடுத்துட்டீங்களா என்ன? என்ன நீங்கள் பெரிய நன்றி விசுவாசத்தோடு இருந்தீங்க? அதை பற்றி பேச உங்களுக்கு தகுதியே கிடையாது. பஞ்சு அருணாச்சலம் அறிமுகப்படுத்தலாம் உங்களால் ஒன்றும் பண்ணுங்க. அப்போ அவருக்கு என்ன செஞ்சிட்டீங்க? பெருசாக என்ன செஞ்சிட்டீங்க? இப்படி வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அந்த அந்த அவங்களோட திறமைகள் தாங்க அவங்கள மேலே கொண்டு வரும். நீங்கள் வந்து கவிதை எழுத தெரிஞ்ச அத்தனை பேரையும் கொண்டு வந்துட்டீங்களா என்ன? இல்லை. அந்த வாய்ப்புகளும் காலமும் அந்த வாய்ப்புகளை எவன் பற்றி ஏற தெரியுமோ அவன் தான் மேலே வருவாங்க. வைரமுத்து வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து அவரோட திறமையால் அவர் மேலே வந்தார். என்ன அதுக்கு நீங்கள் துணை புரியும். அவரோட பாடல் வரிகள் உங்களோட வெற்றிக்கு வந்து பெரிதும் துணை புரியும். நீங்கள் நம்புனீங்க, அதனால் அவரை பயன்படுத்தினீங்க. இப்போ வந்து நீங்கள் எதுக்கு இந்த பேட்டி எனக்கு புரியவே இல்லை. என்ன அவரோட கருத்தில் என்ன ஏதாவது ilayaraaja வந்து ஏதாவது அதில் ஏதாவது மோசமாக பேசியிருக்காரா? இல்லையே. அப்படி பேசப்பட்டால் அதுக்கு வந்து எதிர்வினை வந்து ஆடியன்ஸ் மத்தியிலேருந்து ரசிகர்கள் மத்தியிலேருந்து எதிர்வினை வரும் இல்லையா? அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அவர் வந்து நான் எழுதின பாட்டு தான் பெருசான்னு சொல்கிறாரா என்ன? இல்லை, கண்ணதாசனோட பாடல்கள், உடுமலை நாராயண கவியோட பாடல்கள், பட்டுக்கோட்டை கலைஞர் பாடல்கள்லாம் வரிகள் வந்து தரமான வரிகளாக இருந்துச்சு. அந்த வரிகள் இன்றும் நிலைத்து நிற்கிறது. இந்த வரிகள் இல்லாமல் இசைதான் பெரிது. நான் என்ன கேட்குறேன், சரி வரிகள் உங்களுக்கு வேணாம் இல்லையா? எதுக்கு நீங்கள் வந்து கவிஞரை வச்சு பாட்டு எழுதுறீங்க? தன்னன்னா தன்னனா தன்னனா தன்னனான்னு பாட்டு போட்டு விட்டுற வேண்டியதானே, டூயட் பாட விட வேண்டியதானே? வரி தான் உங்களுக்கு வேண்டாமே, எதுக்கு வரிகள்? சும்மா வந்து ஒரு 6 பாட்டு இருக்குல்ல, 3 நிமிஷம் ஒரு பாட்டு வருது இல்லை, அதை தனனா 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 தனான்னு ilayaraaja போட்டு டியூன் போட சொல்லிட்டு ஏதோ ஒரு 4 வாத்தியங்களை வச்சு வாசிக்க சொல்லிட்டு அப்படியே விட்டுடலாமே. எதுக்கு வரிகள்? எதுக்கு கவிஞர்? எதுக்கு ஏன் தேடுறீங்க? பாடலாசிரியர் ஏன் தேடுறீங்க? இதெல்லாம் கங்கை அமரன் பதில் சொல்லணும். இந்த வீடியோ அவர்கிட்ட போகுமானு தெரியல. இதுக்கெல்லாம் கங்கை அமரன் வந்து கண்டிப்பாக பதில் சொல்லணும்.